ரொம்பவே சூப்பரான ஒரு தேங்காய் துவையல் அல்லது தேங்காய் சட்னின்னு கூட சொல்லாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரு வடை சட்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், ரெண்டு டீஸ்பூனுக்கு. அதுக்கப்புறம் வெள்ளை உளுந்து ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பல்லு வெள்ளை பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே போட்டுட்டு இதை நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே புளி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சொலை புளி போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ நல்லா வதக்கிட்டு கால் மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கிறேன், அதை எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இதுக்கு கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், சட்னிக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ரெண்டு வதக்கு வதக்கி இதை நல்லா ஆற வச்சு வச்சுக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே அற்புதமான சட்னின்னு கூட சொல்லலாம். இது பொட்டுக்கடலையெல்லாம் எதுவும் சேர்க்காம கொஞ்சமாக தேங்காய் வச்சு இதை அரைக்கிறதுங்க. அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கெட்டியாக அரைச்சி சாப்பாட்டை கூடி சேர்த்துக்கலாம். துவையலாக கூடி நம்ம சாப்பா சாதத்துக்கு கூடி நம்ம பசஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா இட்லி தோசைக்கெலாம் நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.